ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து மார்னிங் வந்து இப்போ நம்ம 6 o'clock எழுந்திரிச்சிட்டோம். இன்றைக்கி வந்து நல்லா வந்து குடல் வாங்கி நம்ம சமைக்க போகிறோம். மார்னிங் வெள்ளனே போனால் தான் வந்து குடல் கிடைக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து சண்டே ஸ்பெஷல் குடல் கிரேவி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ வந்து மார்னிங் வெள்ளனே போய் குடல் வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ நல்லா சூப்பராக அதை வந்து நம்ம அவங்களே கட் பண்ணி தான் கொடுப்பாங்க. நம்மளும் கொஞ்சம் கட் பண்ணணும் குட்டி குட்டியாகவும். எனக்கு எப்போயுமே கறி கட் பண்ணுறது, மீன் கட் பண்ணுறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதை க்ளீன் பண்ணுறது அதோட எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து அதோட சேர்த்து நம்ம கொழுப்பும் சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா நம்ம வாஷ் பண்ணணும். நல்லா மஞ்சத்தூள் உப்புலாம் போட்டு நல்லா வெரசி நல்லா வாஷ் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். வாஷ் பண்ணால் தான் அந்த ஸ்மெல்லெல்லாம் போகும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அதை வேக வச்சு அந்த தண்ணியை கீழே ஊற்றிடுவாங்க. அதை வேக வச்சு கீழே ஊற்றினா அதோட சத்துக்கள்லாம் போயிருந்தானே. அதனால் நான் வந்து 2-3 டைம் நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குக்கரில் வந்து நான் வேக வச்சுருவேன். நல்லா சுடுதண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணணும். நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம இப்போ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சுடு தண்ணி ஊற்றி நல்லா மஞ்சத்தூள் உப்புலாம் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு திருப்பி நம்ம மஞ்சத்தூள் உப்பு போட்டு குக்கரில் வந்து ஒரு 7-8 விசில் விட்டு நல்லா வேக வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எடுத்து நம்ம வந்து விசில் வந்ததுக்கப்புறம் எடுத்து நம்ம பார்க்கணும். திருப்பி வேகலை அப்படின்னா திருப்பியும் கூட நம்ம வந்து விசில் வச்சு வேக வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து நல்லா ஓரளவுக்கு குக் ஆனால் தான் நல்லா சூப்பராக டேஸ்ட்டு கொடுக்கும். இதை சூப் எடுத்து குடிங்க, அவ்வளோ நல்லது உடம்புக்கு. குடல் புண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நமக்கு வந்து ஆட்டில் இருக்க எல்லா பார்ட்ஸுமே ரொம்ப ரொம்ப நல்லது. குடல் சாப்பிட்டா நம்ம குடலுக்கு நல்லது, நுரையீரல் சாப்பிட்டா நம்ம நுரையீரலுக்கு நல்லது. இந்த மணிக்கு தான் வந்து நான் நினச்சி நல்லா சாப்பிட்டுட்டு இருப்பேன். இப்போ வந்து நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து இதில் வந்து நான் காரமே போடாமல் ஒரு தேங்காய் பால் கறி தான் செய்ய போகிறேன் குடலில். அதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சோம்பு, அதுக்கப்புறம் வந்து தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, அப்புறம் ஜீரகம், அப்புறம் வந்து சின்ன வெங்காயம் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சதை பாருங்களேன், நல்லா வெந்து வந்துருச்சு. இதுலேருந்து நம்ம வந்து நானும் ராவினும் ஒரு ஒரு டம்ளர் வந்து சூப் எடுத்து குடிச்சிட்டோம். நல்லா சூப்பராக இருந்துச்சு. நல்லா வெந்துருச்சு பாருங்களேன். எப்போயுமே நம்ம வந்து மட்டன் எடுத்தால் கொழுப்பு சேர்த்து வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கொழுப்பு தான் நம்ம மட்டன் குழம்புக்காக இருந்தாலும் எதுக்குமே வந்து குடலுக்குமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கொழுப்பு ஆட் பண்ணி வச்சா தான் அந்த அப்படியே மேலே அந்த எண்ணெயாக மிதக்கும். அதை ஊற்றி சாப்பாடுல ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம தேங்காய் பால் குடல் கறிக்கு வந்து என்னென்ன பொருட்கள் நம்ம ஆட் பண்ணுறோன்னு பார்த்துடலாம். குக்கரில் வந்து 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிட்டு கடுகு போட்டுட்டு அதுக்கு வந்து பட்டை சோம்பு கிராம்பு ஃபுல்லாக நான் வந்து மிக்சியில் போட்டு நான் அரைச்சி வச்சு பொடி பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை நம்ம ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சமாக வந்து பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நான் காரமே ஆட் பண்ண போகிறதில்ல, கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா பாப்பாவுக்கு இந்த சாறு எடுத்து நல்லா சாப்பாட்டில் போட்டு மசிச்சு கொடுக்கலான்ட்டு தான் இன்றைக்கி நான் வந்து தேங்காய் பால் மட்டும் ஆட் பண்ணி காரமே போடாமல் நான் அதை செய்ய போகிறேன். அடுத்து கொஞ்சம் குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டாக டிவைட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு 3 கரண்டி எடுத்து நான் தேங்காய் பால் கறி செய்ய போகிறேன்.
இப்போ வந்து குடலை வந்து நல்லா வதக்கிக்கலாம். இதில் இன்னும் நம்ம வந்து அந்த வேக வச்ச சாறு இன்னும் இதில் ஆட் பண்ணலை. நல்லா ஃபஸ்ட்டு இதை நல்லா கிண்டி நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பால் ஃபுல்லாக அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, சின்ன வெங்காயம், மிளகு, ஜீரகம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் போட்டு அதெல்லாம் போட்டு நம்ம அந்த பேஸ்ட்டை இப்போ நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணி நல்லா நம்ம கிளறி விட்டுக்கலாம். தேங்காய் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, நமக்குமே ரொம்ப நல்லது. தேங்காயில் வந்துட்டு அவ்வளோ நற்குணங்கள் இருக்குது தேங்காய் பாலில் வந்துட்டு. ஸோ நான் வந்து பாப்பாவுக்கு வந்து நான் கொடுக்க போகிறேன் ஃபஸ்ட் டைமு. அதுக்காக தான் நான் வந்து நம்ம வந்து காரம் ஆட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு நான் காரமே ஆட் பண்ணலை. இப்போ வந்து சூப்பராக நல்லா வந்து நல்லா அந்த அந்த இது எல்லாமே மிக்ஸ் ஆகி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த சைடு வந்து நான் கொஞ்சமாக நான் எடுத்து வச்சுருக்கேன் ஒரு சைடு வந்துட்டு. ஏன்னா இது வந்து நம்ம வந்து நைட்டு வந்து தோசைக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு நல்லெண்ணெய் ஊற்றி தோசை ஊற்றி நல்லா வந்து குடல் குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம தேவையான அளவு வந்து நம்ம அந்த குடல் வேக வச்ச தண்ணியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நான் மூணே மூணு குழிக்கரண்டி தான் நான் குடலை ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு மட்டும்தான். மார்னிங் வந்து பாப்பாவுக்கு, எனக்கு, ராவினுக்கு 3 பேருக்கு சாப்பிட்றதுக்கு மட்டும்தான். ஈவினிங் வந்து எல்லாருமே சேர்ந்து நம்ம வந்து தோசை ஊற்றி குடல் குழம்பு வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். அவ்வளோதான். நல்லா ஒரு 2-3 விசில் விட்டுட்டு மல்லி இலை போட்டு இறக்குறது தான். ரொம்ப சூப்பராக எம்மியாக கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்களேன். அவ்வளோதான். இதில் நான் காரமே நான் ஆட் பண்ணவே இல்லை. மிளகு மட்டும்தான் கொஞ்சம் லைட்டாக காரமாக இருக்கும். அதுமாதிரி லைட்டாக தான் போட்டேன். நல்லா அதை சுட சுட சாதத்தில் அப்படியே போட்டு சாப்பிடும்போது அம்புட்டு ருசியாக இருக்கும். நீங்கள் இதை செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நான் பாப்பு குட்டிக்கு கொடுத்தேன். பாப்பு குட்டி வந்து நல்லா சாப்பிட்டா எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நானும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு நான் நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா இது நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். பாப்பாவுக்கு வந்து காரம் ஆட் பண்ணாமல் செய்யணும் அப்படின்றதுக்காக. நெக்ஸ்ட் வந்து நைட்டுக்கு வந்து நல்லா வந்து குடல் குழம்பு வச்சாச்சு. நல்லா சூப்பராக நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா கொழுப்பு எல்லாம் போட்டு நல்லா அப்படியே சூப்பராக இப்போ வந்து நல்லா மொறு மொறுண்டு நல்லெண்ணெயை மேலே அப்படியே தோசை சட்டியில் அப்படியே ஊற்றி ஒரு குழி கரண்டி மாவு எடுத்து அப்படியே நல்லா வடிவேலு சொன்ன மாதிரிக்கு நல்லா மொறு மொறுன்னு ஊற்றி அதுக்கு மேலே திருப்பி நல்லெண்ணெய் ஆட் பண்ணி இப்போ வந்து நம்ம வந்து சாப்பிட போகிறோம். பாருங்களேன், நல்லா மொறு மொறுன்னு நல்லா ஊற்றியாச்சு தோசை. அப்போ வந்து நம்ம சுட சுட வந்து குடல் குழம்பு ஆட் பண்ணி நம்ம டேஸ்ட்டு பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் இன்றைக்கி உள்ள நம்ம சண்டே ஸ்பெஷல் வந்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் friends. Have a nice day. சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே நாக்கில் எச்சி ஊறுது. ரொம்பவே டேஸ்ட்டு சும்மா அல்டிமேட்டாக இருந்துச்சு. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.